வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்து ஒரு சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்துப்போம். அரை கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா எடுத்துருக்குறோம். மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, ஒரு விரல் சைஸ் இஞ்சி, மூணு பூண்டு எடுத்துருக்கோம். மூணு பல்லு பூண்டு, தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இந்த கடலைப்பருப்பை சேர்த்துப்போம். இதில் கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற மாதிரி வரட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதோட பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். இந்த புளி இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு மூணு பல் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பாருங்கள் வதங்கிருச்சு. இப்போ இதோட இந்த எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்துப்போம். பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. கொத்தமல்லி புதினா சேர்த்து சட்னி பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி புதினா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதினா வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். ஆனால் அடிக்கடி புதினா வந்து சேர்த்துக்குங்க சாப்பாட்டில். இதே நீங்கள் சாப்பாடு கிண்டி தர மாதிரி தான் தக்காளியை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்து சாப்பாடு கிளறி கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். நான் ஒரு வந்து ஒரு பத்தா இருக்கும் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்தனா ஒரு சில்லு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். சட்னி தேவையான உப்பு சேர்த்துப்போம். ரொம்ப டைமே எடுத்துக்காது, டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் கொத்தமல்லியை வதக்கிறாதீங்க, கலர் மாறிடும். கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம், ஆறட்டும்.
ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். வதக்கின கொத்தமல்லி, தக்காளி, புதினாலாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ போய் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி கலராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சட்னி நல்லா விழுது மாதிரி இப்படி அரைச்சாச்சு. இப்போ நான் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்சு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நான் சட்னி தாளிக்கிறப்ப சோம்பு சேர்ப்பேன், அதனால் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுமா சேர்த்துங்க, இல்லாட்டி விட்டுருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ இந்த அரைச்ச சட்னியை சேர்த்துக்கலாம் அதில். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நான் மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சம் அலம்பி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நாங்கள் தோசைக்கு தான் இன்றைக்கி இந்த சட்னி அரைச்சிருக்கோம். தோசை, சப்பாத்தி, இட்லிக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியை ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். கொஞ்ச நேரம் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிப்போம். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. நான் பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். கொதிச்சா தெறிக்குது, அதனால் கிண்டிகிட்டு இருக்கேன். சிம்பிளான சட்னி தான். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து சட்னி பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன், பாருங்கள். Thank you.